Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் லூக்கா 8ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். அப்பொழுது ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு என்னும் பேருள்ள ஒருவன் வந்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து 12 வயதுள்ள தன்னுடைய ஒரே குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறபடியால். ஒரு அருமையான வசனம். இந்த சுச்சுவேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். யவீருவை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். யவீருவின் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள். அப்ப யவீருவோட சூழ்நிலையை யோசித்து பாருங்க. அவனால சுத்தமா முடியல. ஆனா அவனுக்கு ஒரு நம்பிக்கை, இயேசுவின் இடத்துல வந்தா கட்டாயம் ஏசப்பா ஏதாவது அவங்க வாழ்க்கையில செய்வாருன்னு நம்பி என்ன பண்றான், ஏசப்பா அவன் நோக்கி வருந்தி தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போறான். ஆண்டவர் அங்கே போய் மரித்திருந்த அந்த 12 வயதுள்ள அந்த மகளை கையை பிடித்து தூக்கி எழுப்பி அவளை உயிரோடு எழுப்புறார். உங்க வாழ்க்கையில மரித்து கிடக்கிற காரியங்களை எழுப்ப ஆண்டவரால கூட உங்களுக்காக ஏதாவது செய்ய கட்டாயம் என் இயேசுவால கூடும். யவீருவை போல நீங்க ஆண்டவரை நோக்கி பாடுங்க, கட்டாயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஒரு அருமையான பாடல் உண்டு. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்தீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, யவீருவை அப்பா மரித்து போன நிலைமையில தன்னுடைய மகள் இருந்த போது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது அவன் வாழ்க்கையில நீங்க அற்புதம் செஞ்சீங்களே, அதே போல எங்க வாழ்க்கையில மரித்து கிடக்கிற காரியங்களை நீங்க எழுப்ப போறதற்காக நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you. God bless you.